நாள் தின், தின். நேற்று கல், கல். இன்று ஆஜ், ஆஜ். நாளை கல், கல். நாளைய மறுநாள், இரண்டு தினங்களுக்கு முந்தைய நாள் பர்சோம், பர்சோம். இரண்டு நாட்களுக்கு பிந்தைய நாள், இரண்டு நாட்களுக்கு முந்தைய நாள் நர்சோம், நர்சோம். வாரம் ஹப்தா, ஹப்தா. வாரம் சப்தா, சப்தா. மாதம் மஹீனா, மஹீனா. வருடம் சால்.
நூறு பக்கத்துக்கு எளிமையான ஹிந்தி புத்தகம் ரெடி பண்ணியிருக்கேங்க. முழுக்க முழுக்க பேசிக் மட்டுமே இருக்கும். இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த புக்கை நீங்கள் வாங்கலாம். முப்பது ரூபாய். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே Google Drive link plus P D F send பண்ணுறேங்க. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தன்யவாத்.